வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடல் அறுபது. படநாகம் தோல் உரித்த பான்மையின்கல் ஊடுறிஞ்சி தடநாகம் தூங்கருவி தாவழகார் நாடிதுவே தாவழகர் நாடிதுவேல் தரங்கமிலாத அருட்பவ்வம் வாவழகர் திருநிலைத்த வானுலகம் நாடேமோ.
நண்பர்களே வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் அறுபதாவது பாடல். படநாகம் தோல் உரித்த பான்மையின் கல் ஊடு உறிஞ்சி தடநாகம் தூங்கு அருவி தாவு அழகு ஆர் நாடு இதுவே. தாவு அழகு ஆர் நாடு இதுவே தரங்கமிலாது அருட்பவ்வம் வாவு அழகு ஆர் திருநிலைத்த வான் உலகம் நாடாமோ. படநாகம், நாகப்பாம்பு தன்னுடைய தோலை உரித்தது போல மழையாக பெய்த நீரை அந்த மலையில் இருக்கக்கூடிய கற்களும் புல் பூண்டுகளும் நீரை உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொண்டிருக்கின்றன. அது ஓர் அருவியாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அருவி அதனுடைய அழகு கொள்ளை அழகாக இருக்கிறது. இத்தகைய கொள்ளை அழகுடைய அருவிகள் நிறைந்த நாடு யூதேய நாடு. இந்த நாடே இப்படி இருக்கும் என்றால் விண் உலகம் அருட்பவம், அதாவது அருட்கடல் நிறைந்த விண்ணுலகம் எப்படி இருக்கும் என்று கேட்கிற ஒரு கேள்வியோடு அத்தகைய விண்ணுலகத்தை, அருட்கடல் நிறைந்திருக்கக்கூடிய விண்ணுலகத்தை நாம் நாட வேண்டாமா என்று கேட்பது போல இப்பாடல் அமைகிறது. நன்றி.